சாய்ராம். ஆசையை என்னிடம் nerungaathey, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. மாயையே என்னிடம் மயங்காதே, உன்னில் மயங்கும் நிலையில் நான் இல்லை. ஆசையை என்னிடம் நெருங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. மாயையே என்னிடம் மயங்காதே, உன்னில் மயங்கும் நிலையில் நான் இல்லை. ஆசையை என்னிடம் மயங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. கடலில் ஒரு நாள் கரை வரலாம், என் பாதையில் இனிமேல் திரை வருமோ? கடலில் ஒரு நாள் கரை வரலாம், என் பாதையில் இனிமேல் திரை வருமோ? குழலில் ஒரு நாள் நரை வரலாம், என் சூழலில் இனிமேல் குறை வருமோ? ஆசையை என்னிடம் நெருங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. மாயையே என்னிடம் மயங்காதே, உன்னில் மயங்கும் நிலையில் நான் இல்லை. ஆசையை என்னிடம் நெருங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. அமைதியை இழந்து நான் அலையும் முன்பே, அமைதியை இழந்து நான் அலையும் முன்பே, அந்த தூயவன் என்னையே ஆட்கொண்டான். அமைதியை இழந்து நான் அலையும் முன்பே, அந்த தூயவன் என்னையே ஆட்கொண்டான். ஆட்கொண்ட கணமே என்னை மறந்தேன், ஆட்கொண்ட கணமே என்னை மறந்தேன். எந்த நிலையிலும் அவனை நான் மறவேன். ஆசையை என்னிடம் நெருங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. மாயையே என்னிடம் மயங்காதே, உன்னில் மயங்கும் நிலையில் நான் இல்லை.
ஆசையை என்னிடம் நெருங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை.